கோவை தமிழக முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் தவிர்த்ததற்கு அரசியல் மட்டுமே காரணம். தமாக தலைவர் ஜி கே வாசன் பேட்டி. கோவை சிட்ரா பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கோவை மண்டல நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறுகையில், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகத்தின் அடிப்படையில் இயக்கத்தில் பொறுப்புகளில் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று கோவை மண்டலத்தின் மறுசீரமைக்கப்பட்ட இயக்க நிர்வாகிகளுடன் கூட்டம் நடைபெறுகிறது. நேற்று சென்னை மண்டலத்தில் இதனை துவங்கினேன். நாளை காலை மதுரை மண்டல கூட்டம் நடைபெறவுள்ளது. நாளை மாலை திருச்சி மண்டல கூட்டம் நடைபெறுகிறது. நான்கு மண்டல கூட்டங்கள் நாளையோடு நிறைவடைகிறது.
இயக்க நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெறுகிறது. நேற்றைய தினம் சென்னை மண்டலத்திலே துவங்கினேன். நாளை காலை மதுரை மண்டல கூட்டம் நடைபெறுகிறது. நாளை மாலை திருச்சி மண்டல கூட்டம் நடைபெறுகிறது. நான்கு மண்டல கூட்டமும் நாளை மாலையோடு முடிவடைகிறது. இந்த முக்கிய கூட்டத்தினுடைய நோக்கம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயார் நிலையிலே செயல்படுவதற்கான உறுதியான பணிகளை இயக்க வளர்ச்சிக்கு ஆற்றக்கூடிய நிலையை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த மறுசீரமைப்பு மற்றும் முதல் கூட்டம். இந்த கூட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி